வாடா வாடா டேய் தேவடி ஆட்டு பையன் வாடா டேய் வாடா டேய் டேய் தேவடி ஆட்டு வாடா தேவடி ஆட்டு பையன் வாடா டேய் வாடா டேய் டேய் தேவ டேய் வாடா டேய் டேய் வாடா டேய் தேவடி ஆட்டு பையன் டேய் ஏன்டா உங்க அம்மா தேவடியான்னு சொல்லல டேய் ஏன்டா உங்க அம்மா
என்னடா என்னடா
சொல்லுடா டேய் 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 ஏன்டா உங்க அம்மா தேவடியான்னு சொல்லல சொல்றா டேய் டேய் சொல்றா டேய் டேய் சொல்றா சொல்றா ஏன்டா டேய் சொல்றா ஏன்டா உங்க அம்மா தேவடியான்னு சொல்லல சொல்றா.
போடா. சத்தியமா தேவடியா தாண்டா. தேவடியா தேவடியா தான் சத்தியமா
ஏன்டா உங்க அம்மா தேவடியா என்கிட்ட சொல்லல
சொல்லி கொடுத்தேன்.
இந்த மாதிரி எப்படி
இப்ப சொன்னது கூட தப்பா இருந்துச்சுன்னா நல்லா கேட்டுக்க, கோபத்தை விடாத.
சொல்லு வந்து உட்காரு. ஏன் அம்மா தேவடியான்னு சொல்லல சொல்றா எனக்கு வருதுடா கோவம்.
வந்தா போங்கடா, ஏன்டா சாவடிக்கிறீங்க?
ஏன்டா சொல்லல?
இங்க பாரு, சத்தியமா சொல்றேன், இந்த ஊர்ல நாளைக்கு ரெண்டு ரெண்டு ஆறுன கட்டிக்கிட்டு இங்க இருந்து சங்கரி வரையும் சரி கலைமகள் கவிச்சு நாடு சப்பா கோவிந்தராஜ் கோமாளி செட்டு அவங்க அம்மா தேவடியா தேவடியா தேவ சொல்லிட்டு போறா.
ஆ ஆ சங்கிரி வரலாம். ஆ ஆ
கோவப்படாதடா.
இல்ல எது சொல்றதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லி இப்படி சொல்லணும்.
போகல நான் வர்றேன்.
ஏன்டா டேய்
ஏ கோவிந்தண்ணா,
ஆமா, நீ பாட்டுல அசால்ட்டா யாரு பொறுத்து
நான் பொறுக்கணுமா?
ஏ கோவிந்தண்ணா, கோவிந்தண்ணா,
சொல்லு,
ஆ
நான் எடுத்துக்கிறேன். நான் போனேன்
நான் எடுத்து வைக்கிறேன், நான் எடுத்து வைக்கிறேன், எடுத்து வைக்கிறேன்.
வாடா வாடா, நீ வெளியே வாடா புலத்தியா போனக்கு போறேன். எடுத்து போ.
நானா
எடுத்து போடு.
ஏன்னா கூத்து வர மிஸ்டேக் செட்டு கட்டல, சீடு மருந்து அடிச்ச, பேட் பண்ண வாங்கின, மத்தாளுக்காரரை கூப்பிட்டேன், ஒட்டிக்காரரை கூப்பிட்டேன்,
ஆ ஆ ஆ
சரி நாலு போதும்.
கொள்ளக்காரரை கூப்பிட்டேன், என்னையும் கூட கூப்பிட்டேன், செட்டில் ஆளுங்க எல்லாத்தையும் கூப்பிட்ட போன் பண்ணி சொல்றேன், எல்லாத்தையும் அடிச்சேன், மிஸ்டேக் காரனை அடிச்சேன், ஏன் உங்க அம்மா தேவை மிஸ்டேக் காரனை அடிக்கல?
விடிஞ்சு போயிருமா சொல்றதுக்குள்ள.
அதுதான் எனக்கு வேணும்.
அவன் தான் விடிய காலம் எனக்கு தம்பி முறை ஆவறான். அவன் தம்பி முறை ஆவறான்.
சீக்கிரம். ஆ
என்னமோ அவன் பேசுறான். அண்ணன் தம்பிக்குள்ள ஆயிரம் இருக்கும். உனக்கு என்னத்துக்கு வந்த எத்த சோட்டாலும் இரட அப்படி கண்ணை மூடி புதுங்குது.
அட அண்ணன் சாமி. பே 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 பே.
இந்த நடிப்பு கொண்டு யாருக்கு பேசுறாங்க? அப்படி கூப்பிட விட்டுருவேன்.
ஏய், மூக்கலடா தாயா.
போல ஆளு மோவரையும் பாரு. ஆமா மோய். ஆமா சங்கு
சங்கு சங்கு.
ஏடா
நீ ஒரு வார்த்தை சொல்ல
தேவடாட்டு பையா, ஏ தேவடாட்டு பையா,
என்ன
உள்ள மையில்லடா, உள்ள மையில்ல.
ஆ சிலிண்டர் குமிஞ்சிக்க சொல்லு.
எதுக்குடா?
அள்ளி பூச்சி பாரு, குப்பு குப்புன்னு ரெண்டரை வருஷத்துக்கு ஓட்டலாம் அந்த மையி. சொல்லாயா நீ ஒரு ரெண்டாயிரம் சேர்த்தி கூட வாங்கிக்க.
கண்டப்பா
கோமாளி தேவையான்னு சொல்லிவிடாது, ஊர் சேனமே வந்துடும்.
ஏமா ஏமா அவங்க அம்மா ஒரு நாள் அவங்க அப்பா சித்தப்பா கிட்ட போயிட்டா, அதுல இருந்து வரப்ப போற பக்கம் தேவடிய பையன் தேவடிய பையன்ங்கிறான். ஏமா அவன் தேவடிய பையனா? ஆனா நான் இருக்கிறேன் அவனுக்கு சப்போர்ட். ஏமா அவன் தேவடிய பையனா?
அவ அவ அவத்தான் ஒரு நீ ஊத்த விளம்பரம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறப்பா.
ஏன்னா நீ தேவடிய பையனா? நான் சப்போர்ட் பண்ண தேவடிய பையனா அவன்.
நீ சொல்லாயா?
கண்டப்பா, அதாவது அஸ்தினாபுரம் அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய அரவ கொடி பறித்த துரியோதன மாமன்னனையே மாலையிட்டேன்.
ஆ ஆ ஆ அவர் தான் கூப்பிட்டு சொன்னாரு.
என்னை அழைத்தாரா?
ஆமா.
என் மன்னவன் அழைத்தாரா? போய் பார்க்கலாம். சிடாதரே என் உலகாலும் பறந்தவரே,
ஆ
உன்னாசை நானும் கொண்டி என்ன நீங்கள் கொண்டி
ஆ
தங்கள் திருவடி பதமல வந்தனோ புரிந்தேன் நாதா. என் சந்திர குலத்து மன்னா என் சுவாமி உங்கள் பாதமே
என் சுவாமி.
கண்ணே பெருந்தருவாய்,
மலரடியே
நலமுடன் வாழ்ந்திருப்பாய். கண்ணே பெருந்தருவாய், ஆகட்டும்.
பாதமாதி
கண்ணே தேவி, நலமுடன் வாழ்ந்திருப்பாய்.
நான் பணிந்தேன்
ஓஹோ
மல்லிகையோ நாதா மலரை கொட்டி மன்னா பாதார வித்தம மன்னவா,
கண்ணே தேவி பெருந்தருவாய்.
மல்லிகை முல்லிகை கொங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய அனைத்து வாசனாயும் எல்லாம் பறித்து வந்து தங்கள் பாதத்தை பன்னீரால் கழுவி என் பட்டாடையால் துடைத்து உங்கள் பாதத்தை பணிந்தேன் சுவாமி.
ஆஹா சரி. ஆஹா ஓஹோ சரி. தேவி,
சுவாமி,
கணவனுடைய பாதத்தை பணிந்தபடியால் நீ எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
எப்படி எப்படிங்க?
கண்ணே பாதம் பணிந்ததால் அந்த பருவங்கள் வாழ்ந்திருப்பாய். தேவி, என்னை பாத நீ பணிந்தால் என்னை சுகமா வாழ்வாய். கண்ணே நீ பாதமாதி தேவி நீ பணிந்தாலே இந்த பாருலகில் கண்ணே நீ வாழ்ந்திருப்பாய். கண்ணே பாதம் பணிந்தால் கண்ணே பெருந்தல்வாள்,
மன்னா.
கணவனை கண் கண்ட தெய்வம் என்று சொல்லி வணங்கக்கூடியவர்கள் எத்தேச காலம் ஒத்துமையாக வாழலாம். கட்டிய கணவனை மதியாதவள் ஒண்டி பணமரத்துக்கு பேய்க்கு சமானம் என்று சொல்வார்.
சரி.
அதனால என்னுடைய பாதத்தையே படிந்தபடினால் இந்த அத்தாபுரத்திலே மஞ்சள் குங்குமத்துடன் பூவும் பொட்டுடன் நலமுடன் வாழ கடமை.
ஆ ஆ ஆ ஆ சுவாமி, வாழ்ந்திருப்பாய் என்று சொன்னால் இந்த வையகத்திலே கோடான கோடிக்காலம் வாழ்ந்திருப்பேன்.
ஓஹோ.
இருந்தாலும் மன்னவா, அரண்மனையில் இருந்தவளை அது சீக்கிரம் அழைத்த காரணம் என்ன சுவாமி?
கன்யா தேவி, உன்னிடத்தில் நான் சொல்லுவதாக இருந்தால் உனக்கு கொழுந்தனாராக விளங்கக்கூடிய என் தம்பி வீரப்புலி துரியோதனன் அந்த புறத்தில் இருக்கின்றான்.
ஆ ஆ ஆ
அண்ணவனை அழைத்து வா, நான் பிறகு சொல்றேன்.
அப்புறம் சொல்றீங்களா?
ஆமா, சீக்கிரம் கூட்டிட்டு வா.
அப்படி ஆகட்டுங்க, அப்படி.